Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள்லாம் வெளியே போகிறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பல செய்திகளை ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்படி வெளியேறிய நிர்வாகிகள் எல்லாருமே நாங்களாக பார்த்து வெளியே அனுப்புனவங்க தான். குறிப்பாக அந்த நிர்வாகிகளில் யாரெல்லாம் கட்சிக்கே வந்து துரோகம் விளைவிக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் தான் இப்போ வந்து வெளியே போயிருக்காங்க, அவர்களை நாங்களாக தான் வெளியே அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஸ்டேட்மெண்ட்டை seeman அவர்கள் கொடுத்துருக்காங்க. seeman அவர்களினுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி உள்ள பல பின்னணிகள் குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
இவர்கள் வேண்டாம், இவர்களை எப்போது அனுப்புவது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் தான் அவர்களா போறார்கள். நாமளே பல பேரை நீக்கியிருக்கோம். உள்ளே இருந்து துரோகியா இருப்பதை விட வெளியே போய் எதிரியாய்வது மேல் என்றுதான் அவங்கள அனுப்பிச்சு.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து குறிப்பாக ஒரு ஒரு மாவட்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் அனைவருமே தொடர்ச்சியாக வந்து சிவகங்கையிலேருந்து விலகுறாங்க, திருச்சியிலேருந்து விலகுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் ஊடகங்களில் சமீப காலகட்டமாக வெளியாகி கொண்டே இருந்தது. குறிப்பாக ஒரு நிர்வாகி விலகின உடனேவே வந்து செய்தி சேனல்கள் போயிட்டு அவர்களை லைவ் எடுத்து போடக்கூடிய காட்சிகளும் நாம் பார்த்து வந்த ஒன்று தான். ஸோ இப்படியான சூழலில் அந்த மாதிரியான தகவல்கள் வருவதற்கான பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது seeman அவர்கள் நேரடியாக பலரும் போய் கேட்டிருப்பாங்க போல, இந்த மாதிரி கட்சியிலேருந்து நிர்வாகிகள் விலகுறாங்கன்னு சொல்லி வராங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது seeman அவர்கள் அதற்கு வந்து அண்ணனுடன் ஆயிரம் பேர் அப்படிங்கிற நிகழ்வு திருச்சியில சமீபத்தில் நடைபெற்றது. ஸோ அந்த நிகழ்ச்சியில ஒரு கேள்வியாகவே மாணவர் இதை கேட்டபோது அதற்கு ஒரு பதிலாகவே பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக கட்சிக்கு உள்ளே இருந்து கட்சிக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தான் இப்போ வெளியே போயிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வெளியே போயிட்டு கட்சிக்கு எதிராக என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதே கருத்து தான் அவர்கள் கட்சிக்கு உள்ளே இருந்தும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இங்கிருந்து நீங்கள் துரோகியா இருக்கிறத விட வெளியே போய் நீங்கள் எதிரியா இருங்கன்னு சொல்லி நான் தான் அவங்கள அனுப்பி வச்சேன் அப்படின்னு seeman அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இது நமக்கு பல விஷயங்களை ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதோட அவங்க நிப்பாட்டில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியிலிருந்து வெளியே போன நபர்கள் யாருமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நமக்கு வேலை செய்யலை, அதாவது நாம் தமிழர் கட்சிக்காக வேலை செய்யலை. இவர்கள் கட்சியில ஒரு பெயருக்கு இருந்தாங்களே தவிர கட்சிக்கு எதிரான கருத்துக்களை கட்சிகளை இருந்தே வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. கட்சிக்கு ஆதரவாவோ இல்லை மக்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பு பணிகளையோ இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஈடுபடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களில் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியானது கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட அதிக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த போதிலும் அதிக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படி வந்து முக்கிய நிர்வாகிகள்லாம் வெளியே போறாங்க, இதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு சிலருக்கு இருந்திருக்கலாம். அதுவும் கிடையாது, அப்படியெல்லாம் ஆக போறது இல்லை. ஏன்னா இப்போ வெளியே போனவங்க யாருமே நமக்கு வேலை பார்த்தவங்க இல்லைங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் seeman அவர்கள் சொல்றாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாம் வந்து எப்படி களப்பணி ஆற்றுனாங்களோ அவர்கள் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சில பேர் வந்து களப்பணிகள் ஆற்றல. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நபர்கள் எல்லாமே கட்சிக்குள்ளே இருந்து எதிரான வேலைகளை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த போதும் நமக்கு வாக்குகள் மேலே ஏறி இருக்கு. அப்ப கட்சிக்கு உள்ள இருந்தே எதிரான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்த சூழலிலும் மக்கள் நமக்கு வந்து அதிகமான ஆதரவு கொடுத்துருக்காங்க. இவர்கள் ஒரு பெரிய பொருட்டா இல்லை. அப்ப இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சிக்குள்ள இப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா கட்சியினுடைய கொள்கைக்கு முரண்பட்ட நபர்கள் எல்லாருமே வந்து வெளியே போயிட்டாங்க. அவர்கள் வெளியே போயிட்டாங்கன்றதை விட சீமான் அவர்கள் தான் அவர்கள் இனிமே உள்ள இருக்க முடியாத அளவிற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வெளியே அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. அதனால இனி அடுத்து வரப்போற அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு naam tamilar சென்ட்ரிக்கா naam tamilar கட்சிக்கு ரொம்பவே வந்து இலகுவான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறதான் சீமான் அவர்கள் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க கட்சிக்காக ரொம்பவே ஈடுபாட்டோடு இருக்கிறவங்க மட்டும்தான், naam tamilar கட்சியினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க தான் இப்போ வந்து இருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கல்கள் எதுவுமே இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. naam tamilar கட்சியினுடைய கொள்கைகள் பிடித்தவர்கள் இருப்பதனால் கட்சியிலிருந்து இனிமே இந்த மாதிரி நீங்கள் செய்திகள் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மேலும் சீமான் அவர்களும் புதிய நபர்களை கட்சியில் இணைக்கக்கூடிய செயல்களையும் தீவிரமாக செய்துட்டு வராங்க. அதற்கு இந்த நிகழ்ச்சியை ஒரு சான்றுன்னு சொல்லலாம். அந்த அண்ணனுடன் ஆயிரம் பேர் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா பிற கட்சிகளிலிருந்து naam tamilar கட்சிக்கு இணையக்கூடிய நிர்வாகிகளை வந்து welcome பண்ணி அவர்களுக்கு ஒரு கருத்தியல் வகுப்பு எடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ச்சியாக இது மாதிரி naam tamilar கட்சியினர் உறுப்பினர் சேர்ப்பு முகாம்கள் முதற்கொண்டு இனி அடுத்து வரக்கூடிய வாரங்களை நடத்துகிறாங்க. அப்போ அது மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருள் ஆகும். இப்படியாக வந்து பல விஷயங்கள் naam tamilar கட்சியில புதிய உறுப்பினர்களை கொண்டு வருவதற்குமான செயல்களையும் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வைத்து இல்லை புதுசாக வரக்கூடிய நிர்வாகிகளை வைத்து காலியான அனைத்து பொறுப்புகளையும் ஆட்களையும் நிரப்பிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் விகடனில் கூட சமீபத்தில் ஒரு செய்தி வெளியானது, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில எந்த ஒரு மாவட்ட பொறுப்புலையோ இல்லை மாவட்ட செயலாளரோ இல்லாமல் naam tamilar katchi இல்லை, அனைத்து பொறுப்புகளையும் ஆட்கள் வந்து போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தங்க வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னா இன்னொருத்தங்க உள்ளே வந்துடுறாங்க. இது எந்த விதத்துலையும் கட்சியினுடைய வளர்ச்சியை ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிக்காத ஒரு சூழல் தான் காணப்படுது. ஸோ இதனால தான் சீமான் அவர்கள் ரொம்பவே வந்து துணிச்சலாக சொல்கிறாங்க, இது நமக்கு தேர்தல் களத்தில் வாக்குகளை வந்து பெருமளவு நமக்கு பாதிக்காது, ஏன்னா கடந்த காலத்தில் நமக்கு வந்து பாதிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக சீமான் அவர்கள் நம்புறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நிர்வாகிகள் எந்த அளவிற்கு வந்து வெளியேறினாங்க அப்படிங்கிறத ஊடகங்கள் பெரிய அளவில் பூதாகரப்படுத்துகிறாங்களோ அந்த செய்திகள் பூதாகரமாக்கப்படுவதே சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை தான் கொடுக்கும் அரசியல் களத்தில் அப்படிங்கிறது அரசியல் திறனாய்வாளர்களினுடைய கருத்தாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களே பேசாமல் தவிர்ப்பதை தவிர நீங்கள் வேறு எது செய்தாலும் அவருக்கு அது ஒரு சாதகமான பலனைத்தான் கொடுக்கும்னு சொல்றாங்க.
இப்போ சீமான் அவர்களுடைய கட்சியிலிருந்து இத்தனை நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்கன்ற செய்தி மக்கள்கிட்ட சேரும் போதே இங்கே அடுத்த பேட்ச்ல இருக்கக்கூடிய புது நபர்கள் அந்த பொறுப்புக்கு வந்துடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நிர்வாகி வந்து வெளியே போறதுக்கான காரணங்களை சொல்லக்கூடிய விஷயங்களும் ஊடகங்கள்ல இந்த கட்சிக்கு வந்ததுனால என்னுடைய சொத்துக்களை வந்து நான் இழந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அது மக்கள் மத்தியில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அப்போ நீங்கள் சொத்து சேர்க்கிறதுக்காக கட்சியில் வந்தீங்களாங்கிற ஒரு பார்வை அதிகமாக அந்த தரப்புல இருந்து அவங்க எழுப்புறாங்க. இப்போ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினரும் அவர்கள் குறித்தான விஷயங்கள் சமூக வலைதளங்களையும் பதிவிடுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளர் வந்து அவ இந்த மாதிரி கட்சியிலேருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு அது ஏன்னு சொல்லி விஷயத்தை சமூக வலைதளங்களை பதிவிடும் பொழுது அதற்கு அந்த கமெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே இல்லை இவருக்கான உண்மையான பிரச்சனை இதுதான் அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதை மக்கள் வந்து படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் ஏற்படுது. ஓகே, இவர்கள் வந்து கட்சியில சரியா பணியாற்றலை அப்படிங்கிற ஐயப்பாடும் மக்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக எழுந்துருது. ஸோ இப்படியான சூழல்ல கட்சி நிர்வாகிகள் விலகல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய சிக்கலா இப்பவும் இருந்ததில்லை, கடந்த காலத்தையும் இருந்தது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் முக்கிய பொறுப்பாளர்கள் கட்சியிலேருந்து வெளியே போனாங்க. இப்போ வெளியே போறவங்க கூட முக்கிய பொறுப்பாளர்கள் நம்ம சொல்ல முடியாது. காரணம், கிட்டத்தட்ட அவர்கள் வந்து கட்சியில மிகப்பெரிய அளவில் ஊடகங்கள்ல பங்கேற்று பேசக்கூடிய நபர்கள்லாம் பெருசாக வெளியே போகல. ஆங்காங்கே உள்ள அந்த மாவட்ட அளவிலான ஒரு சில பொறுப்பாளர்கள் இல்லை, இன்னும் அதற்கு சிறிய அளவிலான பொறுப்பாளர்கள்லாம் வெளியே போறாங்க. இதை ஊடகங்கள் தான் குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு செய்தியா மாற்றி அதை பேசு பொருளை மாற்ற முயற்சி பண்றாங்க. நம்ம அதில் இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். சீமான் அவர்கள் ரொம்ப உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நாங்கள் வந்து நிச்சயமாக வாக்குகளை அதிகமாக பெறுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் உத்வேகத்தோட பயணிக்கிறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவிற்கு உத்வேகம் வருவதற்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சீமானுக்கான ஒரு தனித்துவமான அரசியல் களமா இருக்கு. அப்படி என்ன தனித்துவமான அரசியல் களமா இருக்கு சீமானுக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சீமான் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் சீமான் அவர்கள் பின்னாடி திரள்றாங்க. ஆனா வாக்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க. ஒரு விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு புதியதாக தொடங்கப்பட்ட கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பர் தான் என்றாலும் கிட்டத்தட்ட பெரிய இலக்கோட பயணிக்கிற கட்சி அப்படிங்கிறதுனால ஒரு விழுக்காடு அப்படிங்கிறது மிக மிக குறைவாகவே மற்றவர்களால் பார்க்கப்பட்டது. அப்போ அதே தேர்தல் முடிவோட எதுக்குமே சற்றும் கூட சோர்வடையாம இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை அவர் சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒன்று அப்படிங்கிறது மூன்று விழுக்காடா மேலே ஏறி வர்றாங்க. அந்த மூன்றுன்னு கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அது நான்கு, மூன்று புள்ளி எட்டுக்கும் மேலே. அப்போ நான்கு விழுக்காடு வாக்குகள் வந்து வாங்கும்பொழுது அது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகுது. நாம் தமிழர் கட்சி இதற்கப்புறம் மேலே வரமாட்டாங்கன்னு நினைச்ச சூழல்ல மேலே ஏறி வந்து காட்டினாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சந்திக்கும் போது தான் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அவர்கள் அடைகிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு வாக்குகளை அவங்க பெறுறாங்க. ஏழு விழுக்காடு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு புரட்சிகரமான வாக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா தனித்து நின்று ஒரு கட்சி ஏழு விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்காங்க அப்படிங்கிறதே வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய நம்பர். அதுவும் கிட்டத்தட்ட இரண்டு பெரிய அணிகளுக்கு இடையேயான போட்டியிலையும் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. seeman அவர்களை நேரடியாக தேர்தல் களத்தையும் களம் கண்டாங்க. திருவொற்றியூர் தொகுதியில் seeman அவர்கள் போட்டியிட்டார். இப்போ கூட அந்த திருவொற்றியூர் தொகுதியில தான் அனல் மின் நிலைய விரிவாக்கத்திற்கு எதிராக கருத்து கேட்பு கூட்டத்திலையும் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் நம்ம குறிப்பிடத்தக்கது. இப்படியாக தொடர்ச்சியாக மூன்று தேர்தலை சந்தித்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சென்ட்ரல்ல மோடி அவர்களுக்கான கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் எக்கச்சக்கமாக பெரிய அளவில் அவர்களுக்கான ஸ்கோப்பை கொடுக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எப்படியாச்சும் பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள்லாம் இந்த பக்கம் திமுக அணியில பார்த்து திரள்றாங்க, திமுக காங்கிரஸ் அணியை பார்த்து. இப்படியான சூழல்ல நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறாங்க. அப்போ பிரதமர் வேட்பாளரே இல்லாத தேசிய அளவிலான ஒரு அரசியல் வட்டமே இல்லை என்றாலும் எங்க மண்ணில் நாங்கள் seeman அவர்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கடந்த முறை வாக்களித்த மக்களை விட ஒரு விழுக்காடு அதிகமாக எட்டு சதவீத மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு புரட்சிகரமான விஷயமா அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க போட்டியிட்ட பிற மாநில கட்சிகள்லாம் வாக்குகளை இழந்திருக்காங்க. ஆனால் seeman அவர்கள் வாக்குகளை பெற்று மேலே ஏறி வந்திருக்காரு. அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு எண் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இப்படியாக நான்கு பொது தேர்தல்களை கடந்து தான் இப்போ ஐந்தாவதாக தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அப்போ இந்த தேர்தல் வந்து மிக மிக முக்கியமானது. காரணம், seeman அவர்களுடைய இலக்கு வந்து ரொம்பவே தொலைநோக்கு பார்வையுடையதாக இருக்கு. பல மேடைகளில் அவர் சொல்லும் பொழுதே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் வந்து எதை திட்டமிட்டு பண்றேன் அப்படின்னா ஒரு இருபது விழுக்காடு வாக்குகளை திட்டமிடுறேன். வெற்றி பெறணும் அப்படிங்கிறது பெரிய இலக்கு, அது கொள்கை. அதையெல்லாம் தாண்டி இருபது விழுக்காடு வாக்குகளை நான் பெற்றுவிட்டேன் அப்படின்னா என்னை தலைமை ஏற்று ஒரு அணி இங்கே உருவாகும், அது நாளைக்கு எளிமையாக ஆட்சியை வந்து அதால் அடைய முடியும் அப்படிங்கிற இடத்துல seeman அவர்கள் சொல்றாங்க. இந்த இருபது விழுக்காடு வாக்கு வங்கியை தொடுவதற்கு, அதை பிடிப்பதற்கான வேலைகளில் தான் seeman அவர்கள் இப்போ ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு தனி மனிதனாக தான் அந்த கட்சியினுடைய வாக்குகளை எல்லாம் கட்டி இழுத்துட்டு போறாங்கன்னே சொல்லலாம். seeman அவர்களுக்காக மட்டுமே இங்கே பெரிய அளவிலான வந்து வாக்குகள் வந்து விழுது. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது seeman அவர்களை நேரிலே பார்க்காத, அந்த தொகுதியில என்ன வேட்பாளர் போட்டியிடுறார் அப்படின்னு கூட பெரிய அளவில் ஒரு பரிச்சயம் இல்லாத வாக்குகள் கூட seeman அவர்களுக்காக விழும். seeman அவர்கள் அவர் சொன்ன சின்ன மைக்கு, இதுக்கு முன்னாடி விவசாயி, இப்போ அடுத்து என்ன கொடுத்தாலும் சரி அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கூட்டமும் இங்கே ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. ஸோ இப்படியான தொண்டர்களை வைத்துக் கொண்டு தான் நாம் தமிழர் கட்சி களத்தில் பயணிக்கிறாங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட இரண்டு இல்லை மூன்று மடங்கு அதிகமான வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோடு தான் அவர்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சிக்கு களம் எப்படி அமையுது, அவர்கள் களத்தை வந்து எப்படி பயன்படுத்திக் கொள்றாங்க. கட்சியில நிர்வாகிகள் வெளியே போனது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை வந்து தலைமையிடமே ஏற்படுத்தலை, கட்சியிலேயும் ஏற்படலை அப்படிங்கிறது நமக்கு சமீபத்திய செயல்பாடுகள் மூலமா தெரிய வருது. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.